இயக்குனர்களே அறுவை நண்பர் சேரன் அவர்களே பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே ஊடக உறவுகளே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இயக்குனர் ஒளிப்பதிவாளர் செழியன் முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன் தமிழ் சினிமாவில் எப்போதுமே காலந்தோறும் என்று சொல்லலாம் மூன்று பேர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருவரின் ஆதிக்கம் தயாரிப்பாளர்களின் ஆதிக்கம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நடிகர்களின் ஆதிக்கம் அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தையும் தாண்டி தொடர்கிற ஆதிக்கம் மூன்றாவது முக்கியமான ஆதிக்கம் இயக்குனர்களின் ஆதிக்கம் தயாரிப்பாளர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் போது செல்வம் பொருளும் செல்வம் வளரும் நடிகர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்போது அரசியல் வளரும் இயக்குநர்களின் ஆதிக்கம் எப்போதெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அப்போதுதான் கலை வளரும் இந்த இளைய தலைமுறை இயக்குநர்கள் சிலரும் மூத்த தலைமுறை இயக்குநர்கள் ஒரு மூவரும் இந்த மேடையில் கொலுவிட்டிருக்கிறார்கள் வாழையடி வாழையாக இன்று வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் தடம் பதிப்பதற்கு தடம் அமைத்துக் கொடுத்தவர்கள் பாரதி மகேந்திரனும் நம்முடைய இயக்குனர் கே எஸ் இன்னும் பல நான் சொல்ல முடியும் இந்த மேடையில் இருப்பதனாலும் அவர்கள் மீது நான் கொண்ட காதலினாலும் நான் சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் தமிழ் சினிமா என்பது சினிமாவை பார்த்தே எடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் வாழ்க்கையை பார்த்து சினிமா எடுத்தவர்கள் மகேந்திரனும் பாரதி ராஜா அவர்களும் இந்த மேடையில் எனக்கு கிடைத்த இந்த இளம் இயக்குநர்கள் எவ்வளவு உணர்ச்சி வசப்படுவார்களோ அதற்கு சற்றும் குறையாமல் நானும் உணர்ச்சி வசப்பட்டுத்தான் இந்த மேடையில் நிற்கிறேன் காரணம் மகேந்திரன் அவர்களும் பாரதி அவர்களும் ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு ஒரு பரவசமான காட்சி என்பதை இந்த மண்டபம் மறக்க கூடாது தடம் ஒற்றித்தான் இன்றைக்கு இருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை சூரியனின் பாதிப்பு இல்லாமல் இந்த பூமி என்கிற கிரகத்தில் எந்த ஒரு உயிரும் இல்லை என்பது மாதிரி மகேந்திரன் பாரதி ராஜா பாலச்சந்தர் போன்றவர்களின் பாதிப்பு இல்லாமல் இளம் இயக்குநர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பது என் எண்ணம் அதனால் நான் அவர்களையும் போற்ற வேண்டும் இளம் இயக்குநர்களை வாழ்த்த வேண்டும் சேரனையும் போற்ற வேண்டும் சேரன் எதையும் நுட்பமாக பார்க்கிற பார்வை உள்ளவர் எதையும் மேலோட்டமாக பார்ப்பது வேறு எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் அந்த பொருளின் அடி ஆழம் வரை சென்று தன் பார்வையை சமூக விமர்சனத்தை தன் கலை நேர்மையை அந்த பாத்திரத்துக்குள் புகுத்தி அதை வெளியே கணக்கச்சிதமாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல் உள்ளவர் சேரன் வெற்றி தோல்வி என்பது இரண்டாம் பட்சம் முயற்சிதான் முதல் பட்சம் வெற்றி என்பது புலகாங்கிதமாகிறது தோல்வி என்பது அனுபவமாகிறது புலகாங்கிதம் மறைந்து போகும் அனுபவம் தழும்பு மாதிரி தடவிக்கொண்டே இருக்கலாம் அது காயத்தை காட்டிக்கொண்டே இருக்கும் அந்த அனுபவம் தான் அடுத்த தலைமுறைக்கு ஒருவனை இட்டுச் செல்கிறது அவருடைய தவமாய் இருந்து என்ற படத்திற்கு நான் பாட்டு எழுதவில்லை ஆனால் நண்பர்கள் எனக்கு நான் ஒரு படம் பார்க்க வேண்டும் என்றால் ஊரே என் காதில் வந்து ஓத வேண்டும் நானா போய் பார்க்க மாட்டேன் அது எல்லாம் சின்ன வயசுல சிவாஜி எம்ஜிஆரோட பைத்தியம் பிடித்துக் கொட்டகையில் அழைத்த காலம் கல்லூரிக்கு படிக்க வந்த பிறகு கொஞ்சம் சூஸ் பண்ணி பார்க்கக்கூடிய பழக்கம் வந்துட்டது எழுபதுல கல்லூரிக்கு வந்த உடனே இதெல்லாம் வேணாம் இதை பார்ப்போம் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் அப்ப வந்தது ஊரே சொல்கிறது தவமாய் தவம் இன்னும் பார்க்கலையா நீங்க பார்க்கலையே எப்படி பார்க்காம இருக்கீங்க இப்படி சொல்லி சொல்லி சொல்லித்தான் என்ன படம் பார்க்க வைப்பாரு இப்போது அப்படித்தான் நான் பையரும் பெருமாள் பார்த்தேன் தொன்னூற்று ஆறு பார்த்தேன் ராட்சசன் பார்த்தேன் அந்த படத்துக்கு யார் அந்த பையன் பேர் என்னப்பா அந்த இயக்குனர் பேர் என்ன மாரி செல்வராஜா அந்த பையன் நம்பரை வாங்க யார்கிட்ட வாங்கினேன் இயக்குனர் நடிகர் மாரிமுத்து நடிகர் மாரிமுத்து என்னுடைய நண்பர் எனக்கு உதவியாளராக சில காலங்கள் இருந்தவர் அந்த படத்தில் அவர் நடித்திருந்தார் பிடிப்பது அவ்வளவு அவ்வ சு அவன் தான் சமூகத்தை சேமித்து வைத்திருக்கிறான் உங்க கை தொலைபேசியில ஆண்டுக்கு ஆண்டு சேர்த்து வைத்திருக்கிற எண்களின் எண்ணிக்கையை கூட்டிட்டு பாருங்க நீங்க கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைந்திருக்கிறதா என்றால் நீங்கள் சமூகத்தில் பின்தங்கி விட்டீர்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எண்கள் கூடியிருக்கிறது என்று சொன்னால் சமூகத்தின் நீரோட்டத்தோடு நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம் என்னுடைய எண்ண பாலச்சந்தர் எண் இன்னும் வச்சிருக்கேன் அழிக்கிற வாலி எண் இன்னும் வச்சிருக்கேன் அழிக்க ஜெயகாந்தன் எண் இன்னும் வச்சிருக்கேன் அழிக்க அப்படி தள்ளிட்டே வர்ற போது அந்த எண்கள் வருகிற போது அவர்களோடு பேசத்தான் முடியவில்லை நினைத்து பார்த்து கொஞ்ச நேரம் நெகிழ முடியும் அந்த நிகழ்ச்சிக்காகவே அந்த எப்படி வைத்திருக்கிறேன் மாரி கேட்டு மாரி செல்வராஜ கூட்டு நல்லா பண்ணி என்று பாராட்டினேன் என்ன காரணம் என்றால் நல்ல படங்கள் வருகிற போது ஊடகங்களும் சமூகத்தில் கொஞ்சம் முன்னோடி இருக்கிறவர்களும் அவர்களை பாராட்டினால் தான் அந்த கரவொழிக்கு இடையான சங்கீதம் ஒரு கலைஞருக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது இந்த இரண்டு இயக்குநருடைய படங்களை பார்த்துத்தான் இவர்களெல்லாம் வந்து வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய உண்மை சேரன் நுட்பமாக பார்ப்பார் என்று சொன்னேன் அல்லவா அவரோடு பாட்டு எழுதுவது என்பது கொஞ்சம் மகிழ்ச்சியான விஷயமும் கூட கொஞ்சம் சிரமமான விஷயமும் கூட என்ன தெரியுமா நான் பல இயக்குநர்கள் வந்து பாட்டுக்கு சொல்லுகிற போது என்னன்னா பாட்டு எழுதுங்க சார் என்ன பாட்டு ஒரு காதலன் காதலி சந்திச்சிக்கிட்டாங்க அந்த பாட்டு சரி இந்த காதலன் காதலுக்குள்ளே ஸ்பரிசம் இருக்காதுன்னு கேட்பேன் தொட்டுக்கிறாங்களா தூரத்தில் இருக்காங்களா தொட்டுக்கிறாங்களா தூரத்தில் இருக்கேன் வச்சிக்கங்க நீங்கள் வச்சிக்கங்க அவன் ரெண்டு பேரும் நகரத்து பின்புறவான் கிராமத்து பின்போலான் கிராமத்துல சந்திக்கிறாங்க அவன் நகரம் இவன் என்ன தொழில் அவள் என்ன தொழில் குடும்பம் இருக்கா சந்திக்கிற பொழுது என்ன காலை என்றால் பாட்டு வேறு உச்சி வெயில் என்றால் சொற்கள் வேறு மாலை என்றால் பாட்டு வேறு இரவு என்றால் வாக்கியங்கள் வேறு நிலவு இருந்தால் வேறுபாட்டு விண்மீன்கள் இருந்தால் வேறுபாட்டு லாந்தர் வெளிச்சம் இருந்தால் வேறுபாட்டு இருட்டு என்றால் வேறுபாட்டு பேச சந்தோஷமா மனுஷன் குழந்தையா புதிப்பார் இருட்டு எந்தவுடன் வேறுபாட்டு எந்தவுடன் யாருமே ரியாக்ட் பண்ணல அவரை தவிர ஒரு கலைஞர் உடம்பெல்லாம் கலை மனசெல்லாம் ஒரு குழந்தை இன்னும் அவர் குழந்தையாக இருப்பதற்கான இன்னும் அவர் இளமையான இயக்குநராக இருக்கிறார் பல பேருடைய உளவியில் தெரிந்துதான் பாட்டு எழுதுறோம் நான் அதிக நேரம் எடுத்துக்கிறோனும் உளவியல் தெரியணும் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று துப்பறிந்து எழுதுவது நல்ல பாட்டு இயக்குனர் என்ன நினைக்கிறார் பாத்திரங்கள் எதை கோருகின்றன அவர்களின் மனநிலை உடல் மொழி அவர்கள் பேசுகிற மொழி அவர்களின் உயரம் நிறம் நிறம் பார்த்து நான் பாட்டு எழுதியிருக்கேன் அந்த யார் யா உன் படத்துக்கு ஹீரோ காந்தி கிருஷ்ணா சார் இந்த ஜி கே ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கார்ல ஆமா எனக்கு தெரியும் ஜாடி கேத்த மூடி போய் எடுத்தவர் அவர் பையன் எப்படி இருப்பார் ஆளு அவர் மாதிரி கொஞ்சம் இளம் கருப்பு ஓ பையன் பார்த்துருக்கேன் ஒரு உயரமா இருப்பார் அவர் கருப்பு இல்லை அவரு இதுல தான் பாட்டு பிறந்தது ஆரிய உதடுகள் உன்னது திராவிட உதடுகள் என்னதுன்னு போட்டேன் அந்த பெண் வெள்ளை அந்த படத்தில் எடுத்த கதாநாயகியை பேர் மறந்துட்ட அந்த உங்கள் உங்கள் நினைவாற்றலை ரொம்ப போற்றுகிறேன் ரொம்ப மகிழ்ச்சி கதாநாயகியை மறக்காத மேனேஜர் நிறம் நிறம் கூட சொல்லப்படும் அவரு ஒரு சார் ஒரு ஒரு வந்து மண்பானை செய்கிறவன் ஒரு பெண்ணை வணிகிறான் பாட்டு இதுக்கு பாட்டு முதல் வரியை கொடுத்தது வந்து இவர் நம்ம யாரு நம்ம தேவா தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமரை இது ஒரு போக் வெட்டி வேர் வாச கூட போக் அதோட அதெல்லாம் போக்கு தான் பழைய வரிகள் தான் அதுக்கு பிறகு இணைப்பது ரொம்ப சிரமம் தஞ்சாவூர் மண்ணு எடுத்து நான் அவர் கேட்டேன் ஏபா நல்ல விஷயமா இருக்கே எல்லா ஊர் மண்ணு எடுத்துருவோமா தஞ்சாவூர் மண்ணு தாமரம் எல்லா ஊர் மண்ணு எடுத்த சார் எடுப்பீங்க எடுத்து பார்ப்போம் முயற்சி பண்ணுவோம் ஒரு இந்த பாட்டுக்கு சேரனுக்கு ஒரு பெரிய இந்த பாட்டுக்காக சேரனுக்கு நான் வந்து பாராட்டி சொல்ல வேண்டும் இது பாட்டு அல்ல ஒரு வரலாறு கடல் கடந்த வரலாறு இந்த பாட்டு ஒரு பாட்டு எழுதணும்னா இப்படி ஒரு நினைவை அது வந்து கிளப்பி விட்டு செல்ல வேண்டும் தடம் பதிக்கின ஒரு பாட்டு பாட்டு என்பது போகிற போக்கில் கலைந்து போகிற பாசிங் கிளவுட் அல்ல கடக்கும் மேகம் அல்ல ஒரு பாட்டு நிச்சயம் இன்னைக்கு பல பாடு பல படங்களுக்கும் பாட்டுதான் முகவரி முல்லை மலர் மேலேன்னு பாட்டு வந்த உடனே உத்தம புத்திரன் வந்தது நமக்கு கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதேன்னு சொன்னோன்ன நாரோடி பின்னர் வந்துருது பட்டுச்சேலை காற்றாடன்னு பாட்டு என்பது முகவரி இந்த பாட்டுக்கு இருந்த வரலாறு பெரிய சிவரன் நானும் என் நண்பர் வந்து சிங்கப்பூர் விமான நிலையத்தின் வெளிவட்ட சாலையில் மாலையில் ஒரு வாக்கிங் போயிட்டு இருக்கோம் நடைப்பயிற்சி பேசிட்டே போறோம் தூரத்தில் ஒரு பெரியவர் அவர் பக்கத்துல கொடையோட ஒரு இளைஞர் ரெண்டு பேர் வந்தாங்க கடக்கிற போது என்ன பார்த்து பாத்துட்டு நீங்க வைரமுத்துதானே ஆமையா என் பேரு வைரமுத்து என்னங்கய்யா உங்க பாட்டுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு தஞ்சாவூர் மண் எடுத்து ஏன் அப்படி கேட்டேன் என்னுடைய பூர்வீகம் தமிழ்நாடு மூதாதையர்கள் காலத்தில் நாங்கள் இடம் பெயர்ந்தோம் புலம்பெயர்ந்து வந்த தமிழன் நான் ஆனால் என் பூர்வீகம் எது என்று எனக்கு தெரியாது மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் இடம்பெயர்ந்து வந்துவிட்டோம் இந்த பாட்டை கேட்கிற போது இந்த ஊருக்குள்ள ஒரு ஊர் தான் என் பூர்வீகமோ என்ற ஏக்கத்தை என் நெஞ்சில் எழுப்புகிறது பாட்டு வருகிற போதெல்லாம் பாஜக கஞ்சனூரா சங்ககிரியா நான் தேடி தேடி இது இருக்குமோ இது இருக்குமோ என்று நான் பா கேட்டு கேட்டு பரவசப்படுகிற பாட்டு இது என்று சொன்னார் கிடந்துட்டார் பேர் என்ன நாதன் சிங்கப்பூர்ல என்னவா இருக்காரு சிங்கப்பூரின் ஜனாதிபதியா இருக்கார் சிங்கப்பூர்ல ஆண்டு கொண்டிருந்த ஜனாதிபதி நாதன் அப்புறம் எனக்கு அவர் தொலைபேசியில் பேசினாரு நண்பர்களானோ அது வேற விஷயம் அப்ப தெரியாது முக்கியம் தம்பி சேரன் உங்களுக்கும் உங்களுக்கும் இந்த தமிழுக்கும் தேவாவுக்கும் அந்த பாடிய கிருஷ்ணராஜ் இவங்களுக்கு எல்லாரும் ஒரு வாரம் இருக்கு நாதன் இறந்துட்டார் சிங்கப்பூர் ஜனாதிபதி இறந்துட்டார் அவருடைய சடலம் கிடத்தப்பட்டிருக்கு அகில உலக பிரதிநிதிகள்லாம் அஞ்சலி செலுத்தவர் சிங்கப்பூர் சின்ன நாடாக இருக்கலாம் மூர்த்தி சிறிதாயிடும் சீர்த்தி பெரிது வீரியமிக்க நாடு உலக பிரதிநிதிகள் வந்திருக்கிறாங்க எல்லாரும் ஒரு நூற்று இருபது நாடுகளின் பிரதிநிதிகள் அஞ்சு செலுத்த ஒரு சீன அமைச்சர் ஒலிபுரிக்கு முன்னாடி வர்றாரு இப்போது நாங்கள் எங்கள் ஜனாதிபதிக்கு பிடித்த பாட்டை ஒலிபரப்பி அவரை அடக்கம் செய்ய போகிறோம் உன்னை தஞ்சாவூர் மன்னிடத்தை ஒளிபரப்பு சேர நீங்க படம் பண்ண வந்ததுக்கு இது போதுங்க உங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு வரலாறு இருக்கு இதை நான் பதிவு பண்ணியிருக்கேன் இது சொல்வதற்கு ஒரு வரலாறு இப்படி இப்படி ஒரு வரலாறு இருந்தா போதும் இல்லையா நிறைய பேசணும் வேண்டாம் போதும் நிறைய பேசணும்னு ஆசையா இருக்கு இது பெரியவர்கள் பேசணும் நான் நிறைவாக சொல்ல வேண்டிய கருத்து திருமணம் என்பது ஒரு சமீப நாகரிகம்தான் நாகரிகம் ஆணுக்கும் பெண்ணுக்குமான இந்த உறவு என்பது பந்தப்படுத்தப்பட்டதும் சட்டபூர்வமாக வந்ததும் ஒரு அரசமைப்பு கொண்டதுமான உறவு என்பது உறவுது கொஞ்சம்தான் ஒரு மூவாயிரம் வருஷம் தான் இருக்கும் திருமண பந்தம் தாலி வந்தது திருமணம் வந்தது இதெல்லாம் ஒரு மூவாயிரம் வருஷத்து பந்தம் தான் இந்த மூவாயிரம் வருஷத்து நாகரிகம் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் இருக்கலாம் நூறு ஆண்டுகள் இருக்கலாம் திருமணம் தன்னுடைய கடைசி சுவாசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் திருமணத்தை தாண்டி மனிதபுலம் வேறொரு நாகரிகத்தை நோக்கி எட்டு வைக்கும் திருமணம் என்பது முற்றுகையிடப்பட்ட ஒரு கோட்டை உள்ளே இருப்பவர்கள் வெளியே வர தவிக்கிறார்கள் வெளியே இருப்பவர்கள் உள்ளே செல்ல துடிக்கிறார்கள் இந்த திருமணம் குறித்து சேரன் எந்தென்ன நிகழ்த்தி இருப்பார் இது திருமணம் குறித்து நிகழ்த்தப்பட்ட ஒரு திரை உரையாடல் என்று எனக்கு இது பார்க்கிற போது தெரிகிறது பார்ப்போம் இப்ப நீங்க சொன்ன தீர்வுகள் எல்லாம் பத்து வருஷத்துக்கு தான் பொருந்தும் இந்த படம் வெற்றி பெறும் ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்க சொன்ன தீர்வுகள் பொருந்தும் அந்த தீர்வுகளை தாண்டிய பிரச்சனைகளில் திருமணம் என்ற நிறுவனம் சென்று சேரும் பிறகு தன்னைத்தானே புதிதாக வடிவமைத்துக் கொள்ள பார்க்கும் கடைசியில் இது ஒத்து வராது என்று வடிவத்தை கலைத்து விட்டு வெளியே போய்விடும் திருமணம் அதுவரைக்கும் உங்கள் திருமணம் வாழ்க வணக்கம்